Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் தன்யா யூடியூப் சேனல் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தன்யாவுக்கு டே 2 வந்து நம்ம கொய்யாப்பழம் தான் கொடுக்க போகிறோம். நல்லா ரெட் கலரில் இருக்கும் இல்லைங்களா, உள்ள பழுத்தது, அந்த கொய்யாப்பழம் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே வந்து நமக்கு செவ்வாழைப்பழம் கொடுத்தோம். இப்போ கொய்யாப்பழம் தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு அதை நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதோட விதை இருக்குல்ல, விதை ஒன்றுமே கொடுக்கக்கூடாது. விதையே இல்லாமல் அது நல்லா 4 துண்டாக வெட்டிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துடுறோம். எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். அது 1 2 விதை கூட இருக்கக்கூடாது, க்ளீனாக எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு மிக்சியில் நம்ம போட்டுடலாம். விதையே இல்லாமல் இப்படி ஒரு ஒரு துண்டாக எடுத்து பார்த்தாலும் அதில் விதையே இருக்கக்கூடாது. மிக்சியில் அரைச்சிட்டா கொர கொரன்னு தான் அரையும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு அந்த லிக்விட் ஃபார்மாக இருக்கணும். நம்ம அந்த கூழ் கொடுக்குற மாதிரி அதே மாதிரி இருக்கணும். அரைச்சிட்டு நம்ம எப்பயுமே கூழ் கொடுக்குற பாத்திரத்தில் பாப்பாவுக்கு அதை எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அவளுக்கு கொடுத்தேன். இது லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு போல், அவள் வாயெல்லாம் ஒரு மாதிரி வச்சா. அதுக்கப்புறம் அவள் குடிச்சிட்டா. கொய்யாப்பழம் வந்து கொஞ்சம் தான் இருந்தது. ஏன்னா ஒரு கொய்யாப்பழத்தில் விதையெல்லாம் எடுத்து தண்ணி தானே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுதானே ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இதை கொடுங்க. தரட்டா.